SOURAW CC versus BAD11S ANNUR ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. 7 ஓவர் மேட்ச்சு. முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது.
அதை கேட்டு டோர்னமெண்ட் பற்றி கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளவோ ஒர்க்கு இருந்தாலும் ஸோ நம்ம தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவங்களோட பர்த்டேக்காக ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு 1 லட்ச ரூபா ப்ரைஸு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வச்சு ஸோ 32 டீமு 4 நாள் ஸோ நடக்க போகுது. ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து விளையாட போகிறாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சரோட பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற மாபெரும் கிரிக்கெட் போட்டி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருக்க அணிகள் வந்து மிக சிறப்பாக கலந்து கொண்டு விளையாட்டு நடந்து தொடங்கி இருக்கிறது. இந்த 2 நாட்கள் நடந்து முடிஞ்சு இனி இறுதியாக பரிசு தொகை 1 லட்சத்துக்கு மேலே, முதல் பரிசு 1 லட்சம் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ள இந்த போட்டி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியோட நோக்கம் விளையாட்டுத்துறைக்கு அவர் துணை முதல்வராக இருக்க காலகட்டத்தில் எவ்வளோ சாதனைகளை செஞ்சுட்டு வந்துருக்காங்கன்னு நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய செய்தியில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் விளையாட்டுத்துறையில் நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறது. அதற்கு உதாரணமாக பல்வேறு போட்டிகளை, சர்வதேச போட்டிகளை இங்கே இந்தியா தமிழ்நாட்டில் நடத்தியாச்சு. இதோட அதுவும் இல்லாமல் நம்ம கோவைக்கு ஒரு மணிமகுடமாக மிக விரைவில் சிங்காநல்லூர் ஒண்டிப்புத்தூர்கிட்ட ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் மிக விரைவில் நடக்க உள்ளது. அதோட டிசைன்லாம் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் லெவலில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா துறையிலையும் சாதனைகளை படிச்சுட்டு இருக்க நம்ம முதல்வரும் சரி துணை முதல்வரும் சரி மிக சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்க நல்லாட்சி தொடரணும். இந்த பிறந்தநாளில் அவரை எல்லாம் வாழ்த்தி நம்ம இளைஞர் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
Second first round match BAD11S ANNUR versus Sourav CC Udumalaipettai, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ ஃபீல்டிங்கில் இருக்குது இங்கே BAD11S ANNUR, பேட்டிங்கில் இருக்க போகிறது உடுமலைப்பேட்டை சரோ சிசி. சௌரவ் சிசிக்காக ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ். பொம்மா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு, நாகராஜ் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. இதுக்கான ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே அனீஸ் டு பொம்மா சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால், லாப்டர் ஒன்று ஆட பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல, ஸ்லோயர், அதன் காரணமாக பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு ஒய்டு. சுவிட்சிற்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ், விக்கெட். நல்ல கீப்பிங், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்த பாலையும் கரெக்டாக பிடிச்சிருக்காரு. நல்லா கீப்பிங். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க சௌரவ் சிசி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி. உடம்பு போட்டு வெளில போடப்பட்ட பந்து அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் நாகராஜ் ஆன் ஸ்ட்ரைக். Our meet பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். தேர்ட் ஒன்ல ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணார். ஆனால் ஃபாஸ்ட்டாக சிங்கிள் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக ஆனாருங்க. ஒரு இன்சைட் விட்டு சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா நியூ பால் ட்ராவல் ஆயிருதா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபீல்டிங்கை போட்டு செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே. இந்த பால் 2 ரன். லாஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டு, ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க முதல் ஓவர்லேயே இங்கே சௌரவ் சிசி. நல்லா பவுலிங் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இங்கே முதல் ஓவருக்கு 5, 2 விக்கெட்டை இழந்து சௌரவ் சிசி சிக்கனமான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பவுலிங்கில். செகண்ட் ஓவர் போட கார்த்தி நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? பவர் பிளே அதன் காரணமாக ஸோ லாங்காக ஃபீல்டர் வந்திருக்காருங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். இந்த பால் 2. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் not out கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆன் ஃபீல்டர் வராங்களா லாங் ஆஃப் ஃபீல்டரான்னு பார்த்தா சாரி மிட் ஆன் ஃபீல்டர் வரட்டி போய் பின்னாடி கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா டேக்கன். மூணாவது விக்கெட்டை பிடிக்கிறாங்க. பவர் பிளேலேயே இங்கே எக்கச்சக்க விக்கெட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே இம்ரான் வெல் லெஃப்ட் எடுத்துட்டாரு. Dot ball, full toss ball. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு, ஆனால் விட மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்த ஃபீல்டர்ஸ் இருக்காங்க அந்த டீமில். இந்த பால் 2. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஒன் more விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் எஸ் நல்ல டேக்கன். பவர் பிளேயில் நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே சௌரவ் சிசி. ஒரு மாதிரி பவுலர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2 ஓவருக்கு 9. தேர்ட் ஓவர் போட மாயக்கண்ணன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் பால் தெரிச்சு போயிருக்கு பிகைண்ட் ஸ்டம்பில். ஃபீல்டர் விரட்டி அட்வான்ஸாகவே பாலுக்கு போனாங்க. ஸ்டாப் பண்ணுறாங்களா பவுண்டரி போதான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. ஸோ முன்னாடியே போனார், ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். லக்கி பவுண்டரி இங்கே முதல் பந்திலே. செகண்ட் ஒன் அகைன் ஒரு இன்சைட் அவுட் ஆட பார்த்தாரு. ஆனால் தெளிவான இடத்துல பவுலர் சுதாரிச்சு போட்ட காரணத்தினால டாட் பாலாக மாறி இருக்கு. உங்களோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாயக்கண்ணன். பவுண்டரிக்கு அப்புறம் நல்லா கம்பேக் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. ஆம்பேஸ் கால் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. அகைன் ஒரு டாட் பால். 4க்கு அப்புறம் 4 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மாயக்கண்ணன். லாஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஃபைனலில் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு பாலை. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஒன்னோட நோ சொல்லிட்டாங்க. இதோட ஓவரும் முடிவுக்கு வருது இங்கே. 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட இங்கே நவீன் விக்கெட் எடுத்திருக்காருங்க. நவீனோட விக்கெட் எடுத்திருக்காங்க. பவுலர் நேம் ஹரி, சாரி மாற்றி சொல்லிட்டேன். நீ பேஸ் பண்ணா இங்கே குரு. பேக் டு பேக் 2 ஓடி போயிருக்கு. Next one full toss ball mid விக்கெட்டில் chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக மாயக்கண்ணன் இருக்கார். ஃபீல்டர் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சார். கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி. நியூ பாலாக இருந்தாலும் தெரிச்சு போகுதுன்னு சொல்லலாம். ஒயிட் பேட்டில் தெளிவான மீட்டை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. ஆச்சாருங்க. ஒயிட் பேட்லேருந்து பேக் டு பேக் வெயிட்டான 2 பவுண்டரி அப்படின்னே சொல்லலாம். ரெண்டும் எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக ஆடி இருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். ரெண்டு பவுண்டரிக்கு அப்புறம் ஒரு டாட்டை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டியிருக்காருங்க. குயிக்கராக ஒரு சிங்கிள். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கீங்க. 4 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட மாயக்கண்ணன் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் கட் பண்ண பார்த்தாரு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பின்னாடி ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிடுவாங்க. பவுண்டரி போகாது. பாலோட வேகத்தை தடுத்து போட்ட காரணத்தினால ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு 2 run. Second one dot ball. நல்லா கம்பேக் பவுலர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து. ஆனால் பேட்டில் படலன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. பேட்டில் படல. பேட்டில் பட்டிருந்தா கண்டிப்பாக போயிட்டு அவரே ஜென்யூனாக வெளில போயிடுவார். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் தெரிச்சு போயிருக்கு. 2 கால் பண்ணியிருக்காங்க. 2 ஓட முடியுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கம்ஃபர்டபுள் 2வாக மாறிடுச்சுங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் தெளிவாக போட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஒரு சிங்கிள். பாலோட லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். குரு இருக்காரு. மறிச்சு அடிச்சாரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டிஸ்டன்ஸ் இருக்கா, தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6. இந்த மேட்சுக்கான முதல் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே குரு.
5 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க SOURAW CC. 5 ஓவருக்கு 37. ஆறாவது ஓவர் போட ஹரி ஸ்ட்ரைக்கில் white Karthi. Single. Second one கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் வெரைட்டி ஃபாஸ்ட்டாக வந்து த்ரோவையும் ஃபாஸ்ட்டாக அடித்தாலும் ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் வாங்கி நேருக்கு நேர் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்காங்க. அதில் ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பாலர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். 2 ஓவரில் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை தாண்டி போயிருங்க. ஃபீல்டரே இருந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியாத அளவுக்கு தூரம் போயிருக்குன்னு சொல்லலாம். ஒயிட் பேட்லேருந்து ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் கேப்பில் போகுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்கார். நல்லா ஸ்டாப். அதிகபட்சம் சிங்கிளுக்கு மட்டும்தான் வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கிள். இதோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே கோபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார். கன்றி திசையில் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6. கன்றி திசையில் முதல் 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் ஒயிட்டு கார்த்தி. போன பால் ஒரு ஒய்டு, பாலர் கார்ட் சேஞ்ச் பண்ணி போகிறாரு. செகண்ட் ஒன் ரீ பால் மறிச்சு அடித்தார். ஆனால் ஃபீல்டர் கையில் போகுது. செம்ம பாஸாக போயிருந்தாலும் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நிற்க வச்சு கண்டிப்பாக மாறிடுவாங்க. பிடிச்சி அடிச்சாரா? அடிக்கவும் இல்லைன்னு நினைக்கிறாங்க பிடிச்சி. ஸோ ஒரு ரன்னு இந்த மாதிரி லேசியாக இருக்க ஒவ்வொரு ரன்னும் செகண்ட் ஹாஃப் சேசிங்கில் கண்டிப்பாக இம்பாக்டாக இருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் ஹைட்டு இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்கா, ஃபீல்டர் கையில் இருக்கா பந்துன்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க 6. ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே ஒயிட்டு கார்த்தி.
உடைச்சு போட்ட பால்.
சரியான ஹைட்டு, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பவுலர் லிவிட் கேட்டு இன்னொரு ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிட்டாருங்க. சொல்ல லாஸ்ட் ஒன் டெலிவரி தமிழ் வந்திருக்காரு. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலு பந்தை வெளில அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் யாஸ் போயிடுச்சு 6. 6ஓட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
First innings முடிவில் 69 அடிச்சிருக்காங்க SOURAW CC. 70 target for BAD11S ANNUR. So முதல் 4 ஓவர் வெரி சிக்கனமாக இருந்தாலும் அடுத்த 3 ஓவரை டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே well played Guru and white Karthi. பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மறுபடியும் சொன்னால் சைக்கிளில் இருக்குது கார்த்தி, நான் சைக்கிளில் திரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே சிபு குட்டன் வந்திருக்காரு. ஸோ 70 டார்கெட், ஆல்மோஸ்ட் எல்லா ஓவருக்குமே 10 ரெக்யூர் ரன் ரேட் தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one குயிக்கோ delivery. First ball உடம்புல தான் போட்டிருக்கு. டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சிபு குட்டன். செகண்ட் ஒன் இன்சைட் ஏஜில் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் டாட்டு, அடுத்த பால் விக்கெட்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சிபு குட்டன். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே ரதீஷ். போன பால் ஒரு ஒய்டு, அடுத்த பால் எடுத்திருக்காருங்க விக்கெட்டு. What and delivery இங்கே சிபு குட்டன் பறக்க விட்டுருக்கான்னு சொல்லலாம். பேக் டு பேக் 2 பாலையும் ஸ்டெம்ப.
இங்க ரதீஷ். போன பால் ஒரு ஒய்டு, அடுத்த பால்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே ஜெகன் பாலோட தேர்ட் ஒன், சாரி ஃபோர்த் ஒன். சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டுக்கு அண்டராக தான் வந்திருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் தேர்ட் மேனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை பால் டிவேட் ஆகி போக சான்ஸாக இருக்கும். கரெக்டாக நின்றுருக்காரு, அதன் காரணமாக டாட் பால். லாஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க. சூப்பராக போயிருக்கு. பவுண்ட்ரி போகுதா? நவீன் பாலுக்கு போனார், அதன் காரணமாக பவுண்ட்ரி போகலை. ஒன்று ரஸ் பண்ணிட்டாங்க, 2 நல்லா ரன்னிங் பாஸ் ஆகியிருந்திருக்காங்க. 2 பேட்ஸ்மேன் ரன்னிங் பண்ணி இந்த விக்கெட்டில் 2ஓட ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு. முதல் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் குரு முதல் ஓவரை 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு சிப்பு குட்டன். ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு குரு. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெரிவித்து போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, பவுண்டரிக்கு போயிருதான்னு பார்த்தா நவீன் செம்ம ஃபாஸ்ட்டாக வெட்டி போனார். இதுக்கு முன்னாடி பவுண்டரியை ஸ்டாப் பண்ண ஃபீல்டர் இந்த முறையும் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 2 run. Next one slower full toss miss பண்ணிட்டாருங்க batsman. கண்டிப்பாக அடிச்சிருந்தா கிளியர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் நினைக்கிறேன் ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, not out கொடுத்துருக்காங்க. ஸோ கிரிப்பு சவுண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Dot ball. Next one again ஏதோ சவுண்டு, கிரிப்பு சவுண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 dot. Next one one more good delivery. சூப்பராக போட்டிருக்காரு இங்கே ரெண்டாவது ஓவராக குரு. What an over, very சிக்கனமான ஓவர். 2 பவர் பிளே ஓவரையும் பால் டு பால் ரன் கூட ஆட விடாமல் போட்டிருக்கான்னு சொல்லலாம். 2 பவுலர் சேர்ந்து 2 ஓவருக்கு 5. தேர்ட் ஓவர் போட ஒயிட் கார்த்தி வந்திருக்காரு. பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. பவுலிங்கில் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டார்ட் வித் விக்கெட்டா.
பால் வரைக்கும் கரெக்டாக தான் போனார், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. டேரக்ட் ஹிட்டு ஒரு வேளை இருந்தால் விக்கெட் ஆயிருக்கும். உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறாங்க. Lucky batsman, run out catch ரெண்டுலேயுமே லைஃப் கிடச்சிருக்கு. செகண்ட் ஒன் அகைன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Third one கண்டிப்பாக வேகமாக வருவார்னு நினச்சேன், அதுதான் நடந்திருக்கு. கீப்பர் பாலை பிடிக்க முடியல. லக்கி பவுண்ட்ரிங்க, ஃபைஸ் பவுண்ட்ரி போயிருக்கு. ரெண்டு ஸ்லோயருக்கு அப்புறம் ஃபேஸ் கரெக்டாக போட்டார். பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாருன்னு, ஆனால் கீப்பர் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, அதன் காரணமாக பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். குரு இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் இது ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டார். கார்த்திக் கையில் இருந்து ஒரு dot ball. Again super delivery, leg cutter variation. இந்த முறை அகைன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே 3 ஓவருக்கு 12, நாலாவது ஓவர் பட சிபுக்குட்டன். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஒயிடு, ஆனால் கீப்பர் பூஸ்டாரு. First one re ball, low full toss, நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கையில் நல்லா stop, single. Second one again நேருக்கு நேர், இந்த மாதிரி லாங் ஆனில் போயிருக்கு. ஃபீல்டர் இருக்கார் பொம்மா. சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா 2 ரன்னு ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நல்லா ரன்னிங் பீட் இந்த விக்கெட். சின்ன மிஸ்ஃபீல்டு தெளிவாக ஓட்டாங்க 2 ஃபாஸ்ட்டாக. தேர்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. இதை கண்டிப்பாக 2 ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கம்ஃபர்டபுள் 2. மூணாவது ரன்னு கூட ஓட பார்ப்பாங்க. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கருக்கான ட்ரை. லோ புல் டாஸாக கன்வெர்ட் ஆயிருந்தாலும் பெரிய லெவலில் கனெக்ட் பண்ண முடியல. அகைன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பா, செம்ம கைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இல்லை. ஃபீல்டர் கீப்பர் மாஸ்டருங்க. நல்லா டேக்கன், விக்கெட்டை இழக்கிறாங்க அன்னூர். நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் தாங்க, இல்லைன்னா ஸ்டெம்பில் போட்டிருக்கேன், காலில் போட்டு வந்துச்சு. லெக் பை 1 run dot ball. 4 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட குரு. ஸோ அவங்களும் 4 ஓவர் 2 கம்மியாக தான் இருந்தாங்க. அஞ்சாவது ஓவர்லேருந்து தான் கேர் சேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆனால் இடமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால் டாட்டா போட்டிருக்காரு Guru. Second one slower full toss miss பண்ணிட்டார் batsman, dot ball. Third one full toss, ஆனால் நேருக்கு நேர் தான் போயிருக்கு. பொம்மா இருக்கார் ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணி போட்டார் உடம்புல. Single. Next one fielder direct hit அடிச்சிட்றாரா? Keeper கரெக்டாக மறைச்சிட்டாருங்க, அதனால் அடிக்கலை, கையிலே வச்சுட்டாரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தாலும் கேப்பில் தான் போகுது. அதிகபட்சம் சிங்கிள் தான். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து சூப்பராக அடிச்சாருங்க பேட்ஸ்மேன். சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா அங்கே பொம்மா இருந்தார், அவரெல்லாம் தாண்டி போயிருச்சுங்க. ஒரு 6 நேருக்கு நேர் எதிர்த்து சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Next one.
ஃபுல்லா மறுக்கி வந்து.
5 ஓவருக்கு 28. ஆறாவது ஓவர் போட எங்கள் நவீன் மணி இருக்க. 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 40 ரனுக்கு மேலே அடிக்கணும், 42 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் ஸ்டாப் பண்ணிட்டாரா? இல்லைங்க, கையில் பட்டு பின்னாடி போயிடுச்சு. லாங் ஆஃப் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்லோயர், அதையும் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர், சான்ஸ் ஃபார் பொம்மா. தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே மாயக்கண்ணன். ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க. லெக் பையாக இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டாக இருந்திருக்கும். லெக் பை கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்கார். தமிழ் நல்ல ஸ்டாப், ஒரு single. Next one wide. Next one up to yorking சூப்பராக போட்டார். வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டார்னு சொல்லலாம். நவீன் கையிலேருந்து ஒரு dot ball. Next one first பாலே ஒரு wide. First one ரீ பால், ஃபுல் டாஸ் பால் கண்ட்ரி திசையில் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நம்ம சொல்லிட்டாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன், சாரி செகண்ட் ஒன்னு தப்பாக சொல்லிட்டேன். தேர்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்திருக்காரு. Dot ball. Next one slower low full toss, பாயிண்டில் fielder, single. Next one lefty on strike, full toss ball, again ஒரு single back to back. Last one, one more good delivery, dot ball. இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க சௌரவ் சிசி பொள்ளாச்சி.